தமாக என்பது லெட்டர்பேடு கட்சியாக இருக்கிறது. எங்கள் கட்சியை பொறுத்தவரையில் கோஷ்டி என்பது கிடையாது. நாங்களே 234 தொகுதியிலும் போட்டியிட்டு என்னுடைய தந்தையார் திமுகவில். உண்மையாலுமே கட்சி இப்போது கட்டுக்கோப்பாக இருக்கிறது. அநேகமாக கோஷ்டி பூசல் என்பதை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை. கோஷ்டி பூசல் இல்லாத கட்சிகளே கிடையாது. அது மட்டுமல்ல, எங்களுடைய கோஷ்டியில் இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகள் பெரிதாக்கப்படுகின்றன. எங்கள் கட்சியிலே கோஷ்டி சண்டை என்றுதான் செய்திகள் வருமே ஒழிய மற்ற கட்சிகளைப் போல் கோஷ்டி சண்டையால் கொலை செய்யப்பட்டார்கள், கை வெட்டப்பட்டது, கால் வெட்டப்பட்டது என்ற செய்திகள் எல்லாம் காங்கிரஸில் வந்ததில்லை. எங்கள் கட்சியை பொறுத்தவரையில் கோஷ்டி என்பது கிடையாது.
ஹலோ,
என்னை பொறுத்தவரையில் திருச்சி பொதுக்கூட்டத்திற்கு பிறகு
யாருங்க? நான் வரேன்.
கட்சியினுடைய இந்த கூட்டத்திற்கு சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைக்காத சில மாவட்ட தலைவர்களை நான் மாற்றியிருக்கிறேன்.
ஆஃபீஸில் இருக்கேன்.
எந்த காலத்தில் இருந்தாலும் சரி, தமாக என்பது இல்லாத பேரளவில் லெட்டர்பேடு கட்சியாக இருக்கின்றது. ஆகவே அதை பற்றி நான் பேசுவேன். நீங்கள் எது உண்மை எது பொய் என்றெல்லாம் நான் சொல்ல விரும்பவில்லை. நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். கடந்த காலங்களில் கூட்டணி இருக்கும்போது பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் இந்த தடவை தனியாக நாங்களே 234 தொகுதியிலும் போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்று காமராஜருடைய ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம். சப்போஸ் சூழ்நிலைகள் சரியில்லை என்ற நிலை தேர்தலில் வரும்போது கூட்டணி சேர வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அப்போது நாங்கள் கண்டிப்பாக ஏதோ கூட்டணி என்றால் வெளியிலிருந்து ஆதரிப்பது என்ற நிலையெல்லாம் எடுக்க மாட்டோம். எங்களுக்கும் ஆட்சியில் பங்கு வேண்டும், எங்களுக்கும் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று சொல்வது எதற்கு என்று சொன்னால், காமராஜர் செய்ததைப் போல நல்ல திட்டங்களை அரசாள்கின்ற இடத்திலிருந்து மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் முதலமைச்சர் கேண்டிடேட் யார் என்பதை அறிவிக்கின்ற வழக்கம் கிடையாது. பிரதம மந்திரி கூட நாங்கள் அறிவிக்க மாட்டோம். தேர்தல் முடிந்த பிறகு பெரும்பான்மையான எம்பிக்கள் யாரை விரும்புகின்றார்களோ அவர்கள் பிரதமராகவும், சட்டமன்றத்தில் பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் யாரை விரும்புகின்றார்களோ அவர்கள் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர், வாய்ப்பு இருந்தால் முதல்வர். அப்படித்தான் எங்களுடைய நிலையை ஒழிய முதலிலேயே அறிவித்துவிட்டு செல்வது.
காங்கிரஸ் கட்சியில் காமராஜர் யார்? ஒரு காமராஜர் தான் இருக்க முடியும், பல காமராஜர்கள் இருக்க முடியாது. காமராஜர் ஆட்சி என்று நாங்கள் சொல்வதிலே அர்த்தம் உண்டு, எங்களால் அதை கொண்டு வர முடியும். காரணம், காங்கிரஸ் கட்சி தான் காமராஜருடைய ஆட்சியை 67 வரைக்கும் நடத்தியது. ஏற்கனவே நடத்தி அனுபவப்பட்ட எங்களுக்கு மீண்டும் காமராஜருடைய ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொன்னால் அதனால் எங்களால் அதை செய்ய முடியும், அந்த நல்ல காரியங்களை செய்ய முடியும். நீங்கள் சொல்வது போல் இன்றைக்கு யாரை எடுத்தாலும் காமராஜர் ஆட்சி என்று கொண்டு வருவதே எங்களுக்கு மிக பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் இப்போது எல்லோரும் காமராஜர் ஆட்சி என்றால் நல்ல ஆட்சி என்பதை எல்லா எதிர்கட்சிக்காரர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல பேர் தமிழ்நாட்டிலே நாங்கள் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அப்படி அவர்கள் சொன்னாலும் இன்றைக்கு காமராஜர் ஆட்சியை நான் கொண்டு வருவேன் என்று சொன்னால்தான் அது எடுபடும் என்று நினைக்கிறார்களே, அதுவே எங்களுக்கு பெருமையாக. தாத்தாலாம் எங்க தாத்தாவுடைய தம்பி அவர் தாத்தாவாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய நெருக்கம் இருந்ததாக என்னால் சொல்ல முடியாது. ஏனென்றால் 1948 தான் நான் பிறந்தேன். அப்போதுதான் திகாவிலிருந்து திமுக உதயமாயிற்று. என்னுடைய தந்தையார் திமுகவில் ஒரு முக்கியமானவராக இருந்தார். திமுக ஆரம்பிப்பதற்கு என்னுடைய தந்தையின் பங்கு பெரும் பங்கு. அதில் ஏற்பட்ட ஒரு சோகமான நிகழ்ச்சி என்னவென்று சொன்னால், அதுவரை எங்களுடைய தாத்தாவும் அவருடைய தம்பியான பெரியாரும் ஒரு கூட்டு குடும்பமாக இருந்த எங்களுடைய குடும்பம் என்பது அப்போது பிரிந்தது. அதனால் எனக்கு சின்ன வயசுல அவரோட அவ்வளோ இன்ட்ராக்ஷன் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இல்லை.